வணக்கம். தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணியின் சார்பில் பணிநிறைவு பெற்ற ஆசிரியர்களுக்கான பாராட்டு விழா மற்றும் மாநில செயற்குழு கூட்டம் மே 24 தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் பெரியார் மையம் அன்னை மணியம்மை அரங்கில் தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணி தூத்துக்குடி மாவட்டம் சார்பில் பணிநிறைவு பெற்ற ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவில் ஓட்டப்பிடாரம் வட்டார தலைவர் ரமேஷ் பாபு தலைமை வகித்தார். ஆசிரியர் சித்ராதேவி, பேச்சியம்மாள் ஆகியோர் முன்னிலை வைத்தனர். முன்னதாக மாநில செயற்குழு உறுப்பினர் சாமுவேல் துரை அனைவரையும் வரவேற்று பேசினார். அதனைத் தொடர்ந்து பணிநிறைவு பெற்ற ஆசிரியர்களான சிவரஞ்சனி, ராஜேஸ்வரி, பாக்கியசீலி, திலகவதி ஆகியோர்களை வாழ்த்தி நினைவு பரிசுகள் வழங்கி பொன்னாடை அணிவித்து சிறப்புகள் செய்யப்பட்டது. ஓட்டப்பிடாரம் வட்டார ஆசிரியர்கள் அலமேலு, முத்தமிழ் செல்வி, சரஸ்வதி, அருள் குமார், லாரன்ஸ் ஜேக்கப் ஆசீர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மேலும் தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணியின் மாநில தலைவர் நடராஜன், மாநில பொதுச் செயலாளர் ஜெயதுரை, மாநில அமைப்பு செயலாளர் பார்த்தசாரதி, மாநில துணைத் தலைவர் ரவி, மாநில இணைச் செயலாளர் சுப்பிரமணியன், மாநில செய்தி தொடர்பாளர் பெருமா மணிவண்ணன், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் டி.ஜி. ரவி, மயிலாடுதுறை மாவட்ட பொருளாளர் ராஜீவ்காந்தி, மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் வட்டார செயலாளர் சிவசங்கர், வேதாரண்யம் வட்டார தலைவர் சரவணன், வேதாரண்யம் வட்டார செயலாளர் சுப்பிரமணியன், வேதாரண்யம் வட்டார பொருளாளர் ரவி, கீழ்வேளூர் வட்டார தலைவர் முரளி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணி நிறுவனர் காசி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பேருரை ஆற்றினார். கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவாக சைவம் மற்றும் அசைவ உணவுகளை ஏற்பாடு செய்திருந்தனர். மதிய உணவுக்கு பின் பிற்பகல் 3 மணிக்கு மேல் தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணியின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இறுதியில் மாநில பொருளாளர் பழனிவேல் நன்றியுரை வழங்கினார். இந்த சிறப்பான விழாவினை தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணியின் சார்பில் Palanisamy, Michael Raj, Sudha Murugaraj, Selvaraj, Justin Mary Jayaselvi, Chinnadurai, Moses Dinakaran ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். இதில் தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணியின் மாநில, மாவட்ட, வட்டார பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் மகளிரணியினர், ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செய்தியாளர் ஜி.கே. ராஜீவ் உடன் பெருமா மணிவண்ணன்.
30/4/2020 கொரோனா பீரியட் ரிட்டையர்ட் ஆகிட்டேன். எனக்கு
செய்திருக்காங்க. அவங்களுக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சார், உங்க பேர் ரமேஷ் சார், எங்க இருக்கீங்க?
மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர்.
அன்பு முதல்வர் அவர்களே,
இந்த விழாவின் அன்பு தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர் கூட்டணி தூத்துக்குடி மாவட்டத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். பணி நிறைவு பாராட்டு தகுதிகள். நான் பணிநிறைவு 2020இலே பணிநிறைவு செய்தேன். ஆனால் எனக்கு பிறகு பணிநிறைவு செய்து ஒருவர் கூட யார் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் நான் இந்த தம்பியார் ஒருவர் திரும்பவும் ஒரு முறை அந்த வாகனத்தை அனுப்பிவிட்டு மறுமுறை திரும்பவும் அவர் வந்து ஆசிரியர்களை எடுக்க வைத்தாங்க.
போட்டி போடும். ஆனால் சிங்கிள் சிங்கிளா வந்தால் சரியான சாதனை சரியான நேரத்தை முறியடிக்கும். அதுதான் நமது தமிழக பள்ளிக்கல்வி ஆசிரியர்.
இந்த இயக்கத்தை வந்து கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. எனவே தான் இன்னைக்கு வந்து நம்மளால வந்து எது போராடினாலும் நமக்கு வந்து எதுவும் பெற முடியல. ஏன்னா அரசியல் பண்றாங்க. இன்னைக்கு முதல்வர்கள் முதல் அனைவருமே வந்து அந்த கிட்டச்சாக்கில் இருக்கிறவங்களை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து நான் ஆசிரியர்கள் எந்த பலனும் கிடைக்காத அளவுக்கு பணப்பலன்.
தமிழக பள்ளி கல்வி ஆசிரியர் கூட்டணி வாழியவே. வெல்க வெல்க வெல்கவே தமிழக பள்ளி கல்வி.